ஜீரண கோளாறு உள்ளவர்களுக்கு இந்த முத்திரை மிக சால சிறந்த முத்திரை குழந்தைங்களா. ஜீரணம் அஜீரணம் இருக்கு, சாப்பிட்ட உடனே எங்களுக்கு ஆஹ் செரிக்கல, எங்களுக்கு ஏதோ ஒண்ணு ப உங்களுக்கான குரு தத்துவத்தை கூட்டி கொண்டாந்து சேர்க்கக்கூடியது எது? இந்த முத்திரை. குரு தத்துவம்னா என்ன? அகண்ட விஸ்வம் தான் நமக்கு குரு. பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அருவிருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் இங்கனும் நான் சென்றே என்று நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சுவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் நாம் இன்று இப்படி இந்த முத்திரை அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் குழந்தைங்களா, உங்களுக்கு இந்த முத்திரை இன்றைக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இந்த கை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உம் மோதிர விரல்கள் இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்துள்ளது. நல்லா பார்த்துக்கோங்க குழந்தைங்களா, மோதிர விரல் இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்துள்ளது. ஆஹ் நெடுவிரல், அதாவது நடுவிரல் அப்படின்னு சொல்லுவோம். நெடுவிரல் நடுவிரல் ரெண்டும் ஒண்ணுதான் குழந்தைங்களா. அப்போ இது வந்து நிமிர்ந்து இருக்கட்டும், சுண்டு விரல் நிமிர்ந்து இருக்கட்டும், நடுவிரல் உள்ள மடங்கி இருக்கணும். ஏனைய விரல்கள் அப்படியே அப்படியே வந்து நீட்டிட்டு இருக்கலாம். இந்த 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 இரண்டு விரல்களும் இதனால என்னமா பிரச்சனை அப்படின்னு, ஜீரண கோளாறு உள்ளவர்களுக்கு இந்த முத்திரை மிக சால சிறந்த முத்திரை குழந்தைங்களா. ஜீரணம் அஜீரணம் இருக்கு, சாப்பிட்ட உடனே எங்களுக்கு ஆஹ் செரிக்கல, எங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுது. இந்த ரெண்டு விரலும் ஆஹ் இந்த ரெண்டு விரலும் ஒட்டி கொண்டு நுனிகள் ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும். நடுவிரல் வளைந்திருக்க வேண்டும். அவை மீதி எந்த இந்த ரெண்டு விரல் ஒட்டிக்கிட்டு இருக்கிறத தவிர மீதி எந்த விரலும் ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும். அப்ப இந்த ரெண்டு விரலும் உங்களுக்கான குரு தத்துவத்தை கூட்டி கொண்டாந்து சேர்க்கக்கூடியது எது? இந்த முத்திரை. குரு தத்துவம் என்ன? குரு தத்துவம்னா என்ன? அகண்ட விஸ்வம் தான் நமக்கு குரு. அந்த அகண்ட விஸ்வம் யார் உருவத்துல எப்படி வரும், நம்ம எப்படி பணிகொள்ளும், உருக்கும் பணிகொள்ளும் என்பது கேட்டு உலகவர் சிரிக்கும் திறம்பாடி நாம் தெல்லேனம் கொட்டோமோ அப்படிங்கிறார் மணிவாசக பெருந்தகை.
இப்ப பாருங்க, இந்த முத்திரை தெரிஞ்சிட்டீங்களாப்பா? இப்ப நம்ம வந்து மண்ணை தொட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப ஏனைய விரல்கள் எல்லாமே மெய்தேனா ஆகாயம் வந்து உள்ள போயிடுச்சு. அப்ப ஆகாயம் வந்து மனதினுடைய தத்துவம் இல்லையா? அது வந்து அப்ப என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் சதுரப்பெருமான் அப்படிங்கிறார். இதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள இறைவன் வருவான் குழந்தைங்களா. என் மனத்தினுள்ளே வரும் பெருமான்.
இந்த ஒரு ஒரு நெஞ்சு படபடப்பு நிக்குங்கன்னு ஆஹ் குடிச்சுக்கோங்கடா.
சரிங்கம்மா.
ஒரு நெஞ்சு படபடப்பு நிக்கும். நம்மை நாம் உணர்வதற்கு அது ஒரு சாதனமாக அமையும். நமக்குள்ள எங்கேயாவது ஏதேனும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இதுதானே அறுவகை குற்றம். இவங்களுக்கு குற்ற உறவானவர்கள். அதுக்கு அது ஒரு அது ஒரு நிவாரணமா அமையும் குட்டி. அப்புறம் வந்து உடல் ஆற்றலை பெருக்கும். ஏன்னா மண் முத்திரை, மண்ணுடைய த தன்மை ரெண்டையும் நம்ம இணைச்சுக்கிறோமாடா. அதனால உடல் ஆற்றலை அது பெருக்குங்கன்னு.
சரிங்க.
ஆகாய தத்துவத்தை நம்ம வந்து உள்ள மடக்கிக்கிட்டோங்கன்னு. அதனால இது வந்து இதனுடைய தன்மை வந்து ஆஹ் விரிந்து சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குமா, எனக்கு நிக்கவே மாட்டேங்கு, நான் தியானம் பண்ண போறேன், மனசு வந்து ஒரே ஓட்டமா ஓடுது அப்படிலாம் சொல்லுவாங்கல்லம்மா. அவங்களுக்கு இந்த முத்திரை வந்து நல்ல முத்திரை தங்கமானே. இது செரிமான உறுப்புகள்ல ரொம்ப நல்லா வேலை செய்யுது கண்ணா.
சரி.
ஆஹ் அப்புறம் வந்து இதனுடைய இயல்பு என்ன?
சரி.
ஆமா, ஆம், இதுவும் இதுக்கு மேல இருக்கு கண்ணு, நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
வணக்கம். Annai Sagunthala வின் பைரவி மந்திர வகுப்புக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். பைரவி மந்திரம் என்றால் என்ன? இது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக மந்திரம். அன்னை பைரவி பத்து மகா வித்யாக்களில் ஒருவர். இவரை வணங்குவதன் மூலம் பயம் நீங்கி தைரியம் பெருகும், தடைகள் விலகி ஆன்மீக மற்றும் லௌகீக விருப்பங்கள் நிறைவேறும், எதிர்மறை சக்திகளில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும், மனதில் அமைதியும் ஆனந்தமும் உண்டாகும். இந்த வகுப்பு ஜூலை பதினான்கு முதல் ஜூலை பதினெட்டு வரை நடைபெற உள்ளது. மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.
सुरवरवर्षिणि दुर्धर।